ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனி பேச்ச ராகு கேதுவே நமோ நமக. அன்பை அதிகமாக காட்டக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா பங்குனி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து நீ ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்க ஆசை வந்து இந்த காலகட்டங்களில் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாகனத்தை வைத்து சொல் தொழில் செய்பவர்கள் செய்பவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வீடு சம்மந்தமான தொழில் செய்வங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து உறவினர்கள் வருகை மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில ஆதாயமான நிகழ்ச்சிகள், ஒரு ஆதாயமான சூழ்நிலைகள்லாம் அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உண்டாகும். அடுத்து பார்த்தோம்னா குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிரம்பிய மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து தனத்துக்கும், அதாவது இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான புதன் வந்து இந்த மாதம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இந்த பத்தாம் இடத்துல இருக்கணும் பதினொன்றாம் இடத்துல இருக்கணும் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் குடும்பத்திலையும் சரி, உங்கள் குழந்தைகள் வழியிலையும் சரி வந்து உங்களுக்கு வந்து ஆதாயமான விஷயங்களும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சி, அவங்க மூலமாக வந்து ஒரு பெருமை, மதிப்பு, மரியாதை, அவங்க மூலமாக ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த இந்த மாதம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன் வந்து இந்த மாதம் வந்து உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் சஞ்சரிக்கனால உங்களோட புகழ், அதாவது உங்களை பற்றி வெளியில் வந்து ஒரு நல்ல விதமாக பேசுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல நாள் பட்ட கஷ்டத்துக்கு வந்து இந்த மாதம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது வந்து இந்த மாதத்தோட ஆரம்பத்தில் ஒரு வா ஒரு வார காலம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்தை அந்த ஒரு வார காலத்திற்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கு ராசிலே செவ்வாய் வர்றனால உங்களோட ஏழாம் வீட்டு அதிபதியாக அவர் இருக்கிறனால அவர் வந்து உங்களை ராசிக்கு வர்றது நீங்கள் வந்து உங்களோட உங்களோட திறமைகளை வந்து நல்லா வெளிப்படும். உங்களோட மறைத்து வைக்கப்பட்ட திறமைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்நியர்கள் தொடர்பு இந்த காலகட்டங்களில் உண்டாகும். பொது ஜன தொடர்பு இந்த காலகட்டங்களில் வந்து உண்டாகும். அடுத்து பார்த்தோம்னா கணவன் மனைவி உறவு உறவு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து கூட்டு தொழிலையும் குறிக்கிறனால கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக வந்து இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அதே சமயம் வந்து இந்த காலகட்டம் வந்து குரு வந்து அதிசாரமாக உங்களை ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறனால இது வந்து நன்மையா தீமையா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நன்மை தீமை இரண்டுமே கலந்துருக்குது. நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறனால உங்கள் ராசியோட எட்டாம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாங்க குரு வந்து. குரு வந்து பார்க்கறனால பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறனால உறவினர்கள் வருகை வந்து உங்கள் வீட்டுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அவங்க மூலமாக வந்து ஒரு சில ஆதாயமான ஒரு சில உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்க கூட வந்து ஒரு சில கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் வந்து சரியாயிரும். அதே மாதிரி உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறனால அதுவும் ராகு வேற இருக்காரு, அந்த காலகட்டங்களில் குருவும் சேர்ந்து பார்க்கறனால பண வரவு நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சில் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு நல்ல தன்மை இருக்கும். ஏன்னா குரு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்க ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து தப்பாகவும் ஒரு சில நேரம் பேச வச்சிருக்கும். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தையே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சில வார்த்தைகளை வந்து புண்படியுமா புண் மற்றவங்க மனசை புண்பட மாதிரி பேசுகிற வா வாய்ப்புகள்லாம் உண்டு பண்ணியிருக்கும் இரண்டாம் இடத்துல இருக்க ராகு வந்து. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்க குரு வந்து பார்க்கறனால உங்கள் பேச்சு தன்மை நல்லாயிருக்கும், உங்கள் பேச்சு ஆற்றல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களை ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால வீட்டில் வந்து நீங்கள் வந்து சுப செலவுகள் பண்ண வேண்டிய இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து உங்களுக்கு வந்து செலவுகள் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சிறு தூர பிரயாணங்கள் மூலமாக வந்து ஒரு சில செலவுகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். அடுத்து பார்த்தோம்னா உங்களோட ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து இந்த மாதம் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகம் சஞ்சரிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்கிற விஷயங்கள் எதுவுமே வந்து ஒரு மறைமுகமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிக அளவு இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் செய்கிற விஷயங்கள் வெளியில் பகிர்ந்து கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நினைத்த காரியமும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லாமல் பண்ணும்போது இந்த மாதம் வந்து அது வந்து வெற்றிகரமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த காரியம் வந்து தடைப்பட்டு ரொம்ப தாமதமாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உடல் நலத்தை வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிற நல்லது. அதுலேயே முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிற காலம் வந்து ஒரு சிலருக்கு வந்து இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ரொம்ப முன்கோவப்பட வேண்டாம். ஏன்னா வந்து ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும்போது பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து முன்கோவப்பட வைக்கும். கோவப்படுறது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட உறவுகள் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் வந்து ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா கோபதாபங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது நன்மை உண்டாகும். மற்றபடி பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா வந்து அதிகளவு நன்மை நடக்கும் மாதமாக தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.